105 நிமிடத்தில் தமிழ் நீதி நூலில் உள்ள பாடல்கள் அதனுடைய விளக்கத்தை அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் உச்சரித்து உலக சாதனை படைத்துள்ளனர். தமிழ் இலக்கியத்தின் புகழை உலகம் முழுவதும் பறைசாற்றும் விதமாக தமிழ் நீதி நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் விளக்கத்துடன் தொடர்ச்சியாக 105 நிமிடங்களில் ஒப்புவித்து பள்ளி மாணவ மாணவியர்கள் சாதனை படைத்துள்ள நிகழ்ச்சி தேனி மாவட்ட மக்கள் இடையே பெரும் வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் பெற்றுள்ளது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்ற புறப்பொருள் வெண்பா மாலை என்ற புற இலக்கண நூல் கூறுவது போல தமிழ்மொழியின் பெருமையை உலகம் முழுவதும் பறைசாற்றும் விதமாக தேனி மாவட்டம் போடியில் அமைந்துள்ள சவுண்டீஸ்வரி நடுநிலைப் பள்ளியில் சுமார் 170 மாணவ மாணவிகள் பங்கேற்ற அறநெறி சாரம் என்ற தமிழ் நீதி நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் விளக்கத்துடன் தொடர்ச்சியாக 105 நிமிடங்களில் ஒப்புவித்து உலக சாதனை படைத்துள்ளனர். சென்ற ஆண்டு இதே பள்ளியில் அனைத்து மாணவ மாணவிகளும் திருக்குறளை தொடர்ச்சியாக 107 நிமிடங்களில் ஒப்புவித்து சாதனை படைத்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அறநெறிச்சாரம் என்ற தமிழ் நீதி நூலில் உள்ள 226 வெண்பா மாலை பாடல்களை விளக்கத்துடன் தொடர்ச்சியாக ஒப்புவித்து மாணவ மாணவிகள் உலக சாதனை படைத்துள்ளனர். சுமார் 105 நிமிடங்களில் ஒப்புவித்து All India Book of World Record மற்றும் Asian Book of World Record புத்தகத்திலும் இடம்பெற்று சாதனை படைத்துள்ளனர். இது தங்கள் பள்ளிக்கு மட்டுமின்றி தங்களது மாணவ மாணவியருக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றும், தொடர்ந்து தமிழ்மொழியின் பெருமையை உலகம் முழுவதும் பறைசாற்றும் விதமாக தங்கள் பள்ளி மாணவ மாணவிகளின் சாதனை தொடரும் என அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சதீஷ்குமார் மற்றும் தமிழ் ஆசிரியை லட்சுமி குமரேசன் ஆகியோர் பெருமையாக தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி செயலாளர் எஸ்.எம். ராமசுப்பிரமணியன் தலைமை வகித்து நடத்தியதைத் தொடர்ந்து இச்சாதனையை நிகழ்வினை ஆசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் All India Books of Records நிறுவனங்கள் அங்கீகரித்து பள்ளி மாணவ மாணவியர்களை பெருமைப்படுத்தியுள்ளனர். விழாவில் போடி நாயக்கனூர் வட்டார கல்வி அலுவலர் ராஜா முருகன், வைகை தமிழ் சங்கத்தின் நிறுவனர் புலவர் சானா Ilangumaran, Asian Book of World Record நிறுவனர் doctor Vivek, All India Book of Records நிறுவனர் வெங்கடேசன் ஆகியோர் சாதனை செய்த மாணவ மாணவிகளை வாழ்த்தி அவர்களுக்கு பாராட்டு சான்று மற்றும் பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சி தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. 1ஆம் வகுப்பு பயிலும் இளம் சிறார்கள், 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்கள் வரை தமிழை அழகாக உச்சரித்து விளக்கமளித்த விதம் அனைவரையும் கவர்ந்தது.
அறைநூல்கள் பலவற்றைக் கற்றும் கருணை கொண்டு மெய், வாய், கண், மூக்கு, செவி ஐம்பொறிகளையும் அடக்கி அகப்பற்று புறப்பற்று அற்றவனாய் இருப்பவன் இவ்வுலக உயிர்கட்கும் வீடு பேற்றினை அடையும் வழியினைக் கூறத் தகுதியானவன் ஆவான்.
பாடல் 5. பிள்ளை, பேய், பித்தன், பிணியாளன், பின்னோக்கி.